ஆ, நண்பர்களே வணக்கம். அதாவது இன்னைக்கு காலையில கோவில்பட்டி பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு சின்ன சாலை விபத்து. அதுல டூ வீலர் வந்தவர் அடிபட்டு ரோட்டுல மயங்கி கிடக்கிறாரு. அவருக்கு பக்கத்துல அவரோட செல்போன் இருந்தது. அந்த செல்போனை எடுத்து அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லணும்னு சொல்லி எல்லாரும் ட்ரை பண்ணப்ப அது பேட்டர்ன் லாக் ஆயிருந்தது. எந்த தகவலும் சொல்ல முடியல. அதுக்குள்ள நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி அவரை வந்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில எனக்கு ஒரு செய்தியை எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு விருப்பமா இருக்குது. அதை கொஞ்சம் தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் அதை செஞ்சிங் வைக்குங்க. அதாவது உங்க எல்லாருடைய ஆண்ட்ராய்டு செல்போன்லயும் இதற்கான வசதி இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பேட்டர்ன் லாக் போட்டு வச்சுட்டீங்கன்னா கூட ஏதோ ஒரு எமர்ஜென்சில உங்களுடைய செல்போனை யாராவது எடுக்கிறாங்க எடுத்தாங்கன்னா அந்த பேட்டர்ன் லாக்குக்கு முன்னாடியே ஓபன் ஆகக்கூடிய அந்த ஸ்கிரீன்ல உங்க யாருக்கு தகவல் கொடுக்கணுமோ அவங்களுடைய செல் நம்பரை பதிவு பண்ணலாம். இதற்கான வசதி எல்லா ஆண்ட்ராய்டு போன்லயும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எல்லாரும் செய்யறது இல்ல. சரி, அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க ஆண்ட்ராய்டு செல்போன்ல முதல்ல செட்டிங்ஸை ஓபன் பண்ணுங்க. செட்டிங்ஸை ஓபன் பண்ணீங்கன்னா லாக் ஸ்கிரீன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த லாக் ஸ்கிரீன் ஆன் பண்ணி நீங்க அதுக்குள்ள போனீங்க அப்படின்னா அதுல வந்து உங்களுக்கு என்ன வரும், லாக் ஸ்கிரீன் மெசேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். நீங்க அந்த ஆப்ஷனையும் ஆன் பண்ணி நீங்க உள்ள போனீங்கன்னா ஓனர்ஸ் இன்ஃபோ அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வரும். அதுல ஒரு சிறிய கட்டம் இருக்கும். அந்த கட்டத்தை டிக் பண்ணிக்கங்க. நீங்க இப்ப உள்ள போனீங்கன்னா அதுல வந்து கேட்கும், நீங்க யாருடைய பேரை அதுல போடணும்னாலும் போட்டுக்கலாம், இல்ல அவங்க செல்போன் நம்பர் அதுல போடணும்னாலும் போட்டுக்கலாம். இப்ப அந்த செல்போன் நம்பரை நீங்க எந்த நம்பர் போடணும் அப்படின்னா, நீங்க எமர்ஜென்சில இருக்கும்போது யாருக்கு தகவல் கொடுக்கணுமோ அவங்களோட நம்பரை அதுல போட்டுக்கோங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், நீங்க வந்து கணவருடைய பேரை போட்டுக்கலாம், அல்லது உங்களுடைய மனைவியின் பேரை போட்டுக்கலாம், அல்லது மகன் பெயரையோ அல்லது மகள் பெயரையோ அல்லது உறவினர் பெயரையோ போட்டுக்கலாம். இதுல என்ன ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னா, அப்படி போட முடியல, அப்படி போட வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா my home அப்படின்னு போட்டு கூட நீங்க ஒரு செல் நம்பரை அதுல என்ட்ரி போட்டுக்கலாம். ஒரு நம்பர் மட்டும் இல்ல, இப்ப ஒரு நபருக்கு தொடர்பு கொள்றாங்க, அவர் ஏதோ பிஸியா இருக்கிறாரு அப்படின்னா கூட இன்னொரு நபர் அது கூட தொடர்பு கொள்ளலாம். இந்த மாதிரி பத்து நம்பரை வந்து அதுல நீங்க வந்து பதிவு பண்ணிக்கலாம். இப்படி பத்து நம்பரை பதிவு பண்ணி வச்சிருக்கிறீங்க. ஏதோ ஒரு ஆபத்து காலம், உங்க செல்போன் கிடக்கு, அந்த செல்போன்ல பேட்டர்ன் லாக் இருக்கு, யாருக்கு தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிறதுக்கு அந்த ஸ்கிரீன்ல அதெல்லாம் ஓடிட்டு இருக்கும். My home, my husband, my elder son, my younger son, my daughter, அதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். அதுல இருக்கிற நம்பரை பார்த்து அவங்க செய்தி சொல்வதற்கு உங்களுக்கு வந்து வசதியா இருக்கும். இந்த தகவலை உடனே எல்லாரும் என்ன பண்ணுங்க, நம்ம நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஆபத்து காலங்கள்ல, நமக்கு ஆபத்து ஏற்படுற காலங்கள்ல நம்முடைய குடும்ப நண்பர்களை தொடர்பு கொள்வதற்கு இது மிகவும் வசதியாக இருக்கும். நன்றி, வணக்கத்துடன் நாகராஜன்.